வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இன்றைய கேள்வி, வாராகி வழிபாடு பிரம்ம முகூர்த்தத்துல எப்படி பண்றது, அதனுடைய தாத்பரியம் என்ன?
நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன், வராகி வழிபாடு அதிகமாக தேவையில்லை யாருக்கும் அப்படின்னு.
ம்.
அது விக்கிரக வழிபாடு வேணாங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் அந்த அம்மன்லாம் வந்து ஒரு கடுமையான சாமி, சத்ருக்களை அழிக்கிறதுக்குன்னே உண்டான ஒரு கடவுள் யாருன்னா வாராகி, காளி அந்த மாதிரி ரகத்தை சார்ந்தது தான் அது.
ம்.
அதெல்லாம் வாராகியை வந்து அதிகம் தேவையில்லை. இருந்தாலும் நம்ம வந்து ஃபோட்டோ வச்சு கும்பிட்றோம், நமக்கு அக்கம் பக்கத்தில் எதிரிகள் அதிகமாக இருக்காங்க, தொல்லை ரொம்ப இருக்குது, அமானுஷ்யங்கள் ஒரு மாதிரியா இருக்குது, எங்கே போனாலும் நமக்கு வந்து ஆட்களுடைய தொல்லை, அதான் மனிதர்கள் வந்து இங்கே இங்கே பிரச்சனை கொடுக்குறாங்க, நிறைய பேர் எதிரியாகவே ஆகிட்டாங்க, இல்லை நம்மளை பிடிக்காமே போயிடுச்சு, ஏன்னே தெரியல, எல்லாருமே நம்மளோட சண்டைக்கு வராங்க, இப்படிலாம் இருக்குல்ல.
ம்.
சில பேருக்கு நேரம் சரியில்லைன்னா சும்மாவே சண்டைக்கு வருவாங்க எவனாவது, அது மாதிரி இருக்குது.
ம். ஆமா.
வேலையிலையும் நமக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து வாராகியுடைய ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யலாம்.
ம்.
என்ன பண்ணணும்னா, விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த காலத்தில் முதலே மாலை, அந்த செவ்வரளின்னு ஒரு அரளி விற்கும் தெரியும் இல்லையா, அந்த கடை போடுறது உண்டு, அது ரெடிமேடாகவே அப்படியே நமக்கு கிடைக்கும்.
ஆமா ஆமா, செவ்வரளி தெரியும், முருகனுக்கெல்லாம் போடுவோமே.
அந்த அரளி நம்ம மாலையாக போட்டால் ரொம்ப நல்லது தான். எது வேணாலும் போடலாம், கூடுதல்னா அது ஆமாம் வச்சுட்டு வாராகிக்கு சந்தனம் ஃபோட்டோ நல்லா தொடச்சிட்டு சந்தனம் போட்டெல்லாம் வச்சு நம்ம வந்து ஒரு பூஜை செய்யலாம்.
ம். ம். செவ்வரளி.
எப்போ அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் ஏதாவது ஒரு பிரசாதம் கண்டிப்பாக வேணும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ மற்ற சாமி எந்த சாமியாக இருந்தாலும் பிரசாதம் வைக்கணுங்கிறது ஒரு விதி. இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்பீடு அதிகமான சாமிகள், அதனால கண்டிப்பாக பிரசாதம் பண்ணணும்.
ம்.
நம்ம ஒரு சக்கரை பொங்கல் மாதிரி சில சமயம் சில சாமிகள்லாம் அந்த கல்கண்டு சாக்லேட்டை வச்சு ஏமாத்திடுவோம், குழந்தைய ஏமாத்துற மாதிரி.
ம். ஆமா ஆமா, திராட்சைகள் கண்டு போடுவாங்க.
அது மாதிரிலாம் கிடையாது, பிரசாதமே பண்ணணும், பிரசாதமே இருக்கணும்.
ம். ம்.
நம்ம அது பண்ணி தான் வைக்கணும். அது சக்கரை பொங்கல் மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம், இல்லை கேசரியோ இல்லை ஒரு பாயசம், இப்படி எது வேணாலும் வச்சுக்கலாம்.
ம். ம்.
வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். ஊதுபத்தி நல்ல வாசனையை ஊதுபத்தி, நல்ல பெரிய அகண்ட விளக்கு.
ம்.
ஏன்னா ஒரு வேகமான கடவுள் போது எல்லாமே கொஞ்சம் பெருசாகவே இருக்கணும். ஊதுபத்தி ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு பத்து கூட ஏற்றலாம். அப்போ விளக்கு நல்லா அகண்ட விளக்கா இருக்கணும். ஒரு வேகம் எல்லாமே ஸ்பீடு தான் அவங்களுக்கு.
ம். ம். ம்.
அப்படி வரும்போது அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நம்ம உட்கார்ந்து வாராகியோடைய நூற்றி எட்டு மந்திரங்களை, அதாவது அந்த போற்றி, அது நெட்டில் நிறைய கிடைக்கும், எடுத்து அது மாதிரி நம்ம வாராகி வழிபாடு செய்து அதுக்கப்புறம் வந்து கற்பூர ஆரத்தி பண்ணணும்.
ம். நூத்தி எட்டு போட்டு. ம்.
வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு பழம் அதெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்யணும்.
ம்.
செய்தால் நல்லது. அவ்வளவு சுபிட்சம் அது.
ம்.
பலகாரம் வந்து ஏதாவது சுட சுட பலகாரம் செஞ்சு வச்சு கும்பிட்டா இன்னும் பலன் அதிகம். சுட சுடன்னா ஒரு ஒரு அதிரசம் இனிப்புல இல்லைன்னா வடை கூட செய்யலாம்.
ம். ம்.
ஆஹ் வடை வச்சு கூட நம்ம சூடா வடை செஞ்சு அதை கூட உடனே அந்த அந்த சூடோட, இந்த பிரசாதன்றது தனி, சூடோட எந்த சாமிக்குமே இந்த மாதிரி வீரிய சாமிக்கெல்லாம், மற்ற சாமி கூட பரவாயில்ல, வீரியமான கடவுளுக்கெல்லாம் அப்படியே சுட சுட வைக்கணும்.
ம். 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 ம்.
அந்த ஆவி பறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வந்து ஒரு பலனை கொடுப்பாங்க, சத்ரு சாந்தி ஆவாங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரி.
நான் ஏற்கனவே சொன்னதான், அது மாதிரிலாம் வச்சு இந்த வழிபாடுகள் செய்தால் நல்லது.
ம்.
குங்குமத்துல கூட அர்ச்சனை பண்ணலாம். அந்த போட்டோவை கீழே இறக்கி வச்சு ஒரு வாழலை விரிச்சிட்டு வாழையில அந்த போட்டோவை சாட்சி வச்சுட்டு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சுத்தி வச்சு குங்குமத்தினால அந்த நூத்தி எட்டு போற்றி இருக்கு இல்லையா, அந்த போற்றியை சொல்லி சொல்லி அம்மன் போட்டோ மேல குங்குமத்தை போட்டுனே வரலாம்.
ம். ம். அது. ம், ம்.
போட்டுனே வந்துட்டு பூஜை எல்லாம் முடிஞ்சு ஆரத்தி முடிஞ்ச உடனே நைவேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த குங்குமத்தை நெத்தியில எடுத்துக்கலாம். ஒரு டப்பால எடுத்து வச்சுக்கின்னு நம்ம எப்பவுமே பயன்படுத்தலாம். தீட்டு இல்லாத காலத்துல ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஏன் இப்ப இது மாதிரி செய்யலாம். இப்ப திரும்ப திரும்ப அதே குங்குமத்தையே பண்ணலாம்.
ஓ! நம்ம பயன்படுத்துற குங்குமத்த.
இப்ப ஒரு நூத்தி எட்டு சொல்லி முடிச்சுட்டோம், நாளைக்கு பூஜை பண்ண போறோம்னா இதே குங்குமத்தை திரும்பியும் பண்ணலாம். பவர் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். பூஜை வந்து சிலது வந்து ஒரு தடவைக்கு மேல திரும்பியும் பண்ண முடியாது சில பூஜைகள்லாம். அது பூஜைகள்லாம் எப்படின்னா இப்போ பூக்கள்லாம் நம்ம ஒரு ஒரு முறை தான் ஒரு முறை பயன்படுத்தணும்.
பயன்படுத்திய
ஆனா துளசிக்கு அது கிடையாது, வில்வத்துக்கு அது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ரிப்பீட்டா பண்ணலாம், திரும்ப திரும்ப அலசிட்டு பண்ணலாம். குங்குமமும் எத்தனை வாட்டி வேணாலும் பண்ணலாம். அது அலசலாம் இல்லை, அப்படியே பண்ணா ஊரு ஊரு ஏறுனா மந்திரம் ஏறிக்கிட்டே இருக்கும்.
அப்படியே.
பண்ணா நல்லா அந்த சத்துசாந்தி சம்பந்தமான விஷயங்கள்லாம் பலமா இருக்கும், நல்லாவே இருக்கும். நல்லா ஒரு வீரியமான தெய்வம். ஆனா பணம் வேணும்லாம் வேண்ட முடியாது.
ம், ம்.
ஆமா, எதிரிகள் சத்ரு தான் அது.
எதிரிகள் தொல்லை.
நான் நிறைய வீடியோல பேசிட்டேன். ராஜராஜ சோழனே கும்பிட்டாரு, நிறைய பேர் சொல்லுவான், வீடியோலயே சொல்லியிருக்காங்க யாரும். ராஜராஜ சோழனே கும்பிட்டார். ராஜராஜ சோழன் எதுக்கு கும்பிட்டாருங்கிற அதை சொல்லல யாரும். அவர் கும்பிட்டது போருக்கு போகும்போது கும்பிட்டாரு, வீட்டுல இருக்கும்போது இல்லை. போருக்கு போவாங்க இல்லையா, சண்டைக்கு போகும்போது அப்போ வந்து வழிபாடு பண்ணிட்டு போனா அந்த அந்த ஒரு வெற்றி, போர் வெற்றியை கொடுக்கும்.
ஆமா, ஆமா. வணங்கிட்டு போனாரு.
மீதிக்கெல்லாம் வந்து சிவபெருமானை தான் அவர் வழிபாடு பண்ணாரு.
ம்.
யாரு? ராஜராஜ சோழன் வந்து சிவபெருமான் வழிபாடு தான் பண்ணாரு.
ராஜராஜ சோழன்.
அதனால தான் அவ்வளவு பெரிய கோயில் கட்டினாரு.
ஆமா. பெருவுடையார் கோயில்.
ஆமா, இந்த அம்மாவுக்கு சின்ன கோயில் தான். அதாவது போருக்கு போறதுக்காக சண்டைக்கு எதிரிக்கு அதுக்கு தான் அந்த அம்மாவை வந்து வழிபாடு செய்யணும். மற்றபடி பணம் பொருளுக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா இதே வந்து வீட்டுல சுத்தபத்தமா இருக்கிறோம்னா சிலை வச்சு ஆஹ் வாராகி உபாசகர் வாராகி வழிபாடு செய்யலாம்.
ம்.
பணம் பொருளுக்கெல்லாம் உண்டுதான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனா அதுக்கு தகுந்த வழிபாடுகள், அதுக்கு தகுந்த உபாசனைகள், தீட்சைகள் எடுத்து தான் பண்ணணும்.
முறைப்படி.
ஆமா, போட்டோ வச்சு கும்பிட்றவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நீங்க என்ன வேணுமோ அது வேண்டி வழங்கி கும்பிட்டுனே இருக்க வேண்டியதான். இவ்வளவுதான்.
ரொம்ப ஒரு அருமையான பிரம்ம முகூர்த்த வாராகி வழிபாடு பத்தி சொல்லியிருக்கீங்க. நன்றிகள் குருஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க.